எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தை பற்றியோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தை பற்றியோ உங்களுக்கு ஏதாவது கேள்வியோ சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்களோட கேள்விகளோடு கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக எல்லா கமெண்ட்ஸ்க்கும் நான் ரிப்ளை பண்ணுறேங்க. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த செப்டம்பர் மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்கும், என்னென்ன புது புது விஷயம் நடக்க காத்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு தெளிவாக பார்த்துடலாம் வாங்க. ரிஷபராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். ரிஷபராசி கால புருஷனுக்கு ரெண்டாவது ராசியாக வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிஷம் ஆகிய 3 நட்சத்திரங்களை கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த ரிஷபராசி. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் எப்படி இருக்கும்? அதாவது இந்த மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்லேருந்து லைஃப் சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு ஏற்றம், நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்க போகிறீங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு 2க்கும் 5க்கும் ஆதிபத்தியம் பெற்ற புதன் ராசிக்கு 5ஆம் இடத்துலையே வந்து பார்த்தீங்கன்னா உச்சமாகி சூரியனோட சேர்ந்து குரு பார்வையில் இருப்பார். ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸான ஒரு அமைப்பு. நல்ல ஒரு ஏற்றம், நல்ல ஒரு வளர்ச்சியை கண்டிப்பாக கொடுக்கும். குறிப்பாக தொழில் ரீதியாக குடும்பம் சம்பந்தப்பட்ட வழியில் இருந்து வந்த பிரச்சனைகள், குழப்பங்கள், கருத்து வேறுபாடுகள், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத தன்மை தற்போது சரியாகும். குடும்ப வாழ்க்கை நல்லாயிருக்கும், ஒத்துமையாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. என்ன ஒன்று, ராசிக்கு 2ல் செவ்வாய். எப்பவுமே 2ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தாவே அந்த வரக்கூடிய வார்த்தைகள் ரொம்ப கடுமையாக இருக்கும். சரிங்களா? என்ன பேசுகிறேன் ஏது பேசுகிறேனே தெரியாமல் பேசுவாங்க. டக்கு டக்கு டக்குன்னு வார்த்தையை விட்டுடுவாங்க. ஸோ அந்த வார்த்தையை மட்டும் நீங்கள் வந்து பார்த்து கனிவாக பயன்படுத்தணும் இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும். மற்றபடி இந்த காலகட்டம் ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். குடும்ப வாழ்க்கையில் இந்த பிரச்சனைகளை சரி பண்ணும், கருத்து வேறுபாடுகளை சரி பண்ணும். ஏன்னா கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய ரிஷபராசிக்காரர்களுக்கு அந்த தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா ஒரு பணிச்சுமை அதிகமாக இருக்கிறது, ஒரு பட்டம், பதவி, பெயர், புகழ், அந்தஸ்து அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த 10ஆம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து அமர்ந்ததே கொஞ்சம் தப்பான ஒரு அமைப்பு தான். ஸோ அப்படி இருக்கும்போது தொழில் ரீதியாகவும் சரிங்க, வேலை ரீதியாகவும் சரிங்க, நிறைய இடையூறுகள், பிரச்சனைகள். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வேலை செய்கிற இடத்துலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்காத கைகள் ஓங்கி இருக்கும். ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டப்பட்டு ஒரு மாதிரி ஒரு டிஸ்கம்ஃபர்ட்டே இல்லாமல், அதாவது ஒரு டிஸ்கம்ஃபர்ட்டோடு நீங்கள் வந்து வேலை செஞ்சுட்டு இருந்த மாதிரி இருந்திருக்கும். சரிங்களா? ஒரு கம்ஃபர்ட் ஜோனே இருந்திருக்காது. சரிங்களா? வேலை தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா. ஸோ அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஓரளவுக்கு நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ஜோனுக்குள்ளே நீங்கள் வருவீங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு டெம்பரவரி ரிலீஃப் கண்டிப்பாக கிடைக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லாமல் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் ராகு இருக்காருங்க. ராகுவுக்கு வீடு கொடுத்த குரு ராசிக்குள்ளே உட்காந்துருக்கார். ரொம்ப சூப்பரான ஒரு அமைப்பு. லாபஸ்தானத்தில் ராகு இருந்துட்டாவே கண்டிப்பாக பல வழியில் பணம் கைக்கு வந்து சேரும். நல்ல ஒரு ஏற்றத்தை ராகு கொடுத்தே ஆகணும். அது மட்டும் இல்லாமல் ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய குரு பார்வை ராசிக்கு 5ஆம் இடத்துலையும் 7ஆம் இடத்துலையும் 9ஆம் இடத்துலையும் விழுதுங்க.
5ஆம் அதிபதியும் குரு பார்த்துறார். ஸோ சூப்பரான அமைப்புங்க. நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கைகூடி வரப்போகுதுங்க. புதிய புதிய முயற்சிகளுக்காக நீங்கள் வந்து இப்போ நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா அந்த முயற்சிகள் கண்டிப்பாக வெற்றி பெறுங்க. ஏன்னா ராசிக்கு 4க்கும் 5க்கும், அதாவது ஒரு கேந்திர திரிகோணாதிபதிகள் ஒன்று சேர்ந்து 5ஆம் இடத்துல உட்காந்து குரு பார்வையில் இருக்கிறதுனால கண்டிப்பாக அதிர்ஷ்டம் அப்படின்றது உங்கள் பக்கம் இருக்குங்க. குறிப்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமாக வீடு வாங்குறது அல்லது வீடு கட்டுறதுக்காக முயற்சி பண்ணலாம். நிச்சயமாக அந்த சொந்த வீடு அப்படின்றது ஒரு பகல் கனவாக இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் அந்த கனவுகள் நிஜமாகறதுக்கான சில வாய்ப்புகள் கண்டிப்பாக தேடி வரும். அதை பிடிச்சிக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு சொத்து சேர்க்கையை உண்டு பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி விவசாயம் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டம் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லிடலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்துடைய முதல் பகுதியில் ராசிக்கு 4ஆம் இடத்துல சூரியன் இருப்பாருங்க. ஸோ ஃபஸ்ட் ஹாஃபில் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து வேலையில் கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்றது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் செகண்ட் ஹாஃப்லேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல ஒரு டைம் அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த 5ஆம் இடம் கொஞ்சம் வலுவாக இருந்தால் நல்ல ஒரு புத்திசாலித்தனம் அதிகரிக்கும். எங்கே என்ன பண்ணணும், ஏது பண்ணால் இந்த விஷயம் கரெக்டாக வரும்னு சொல்லிட்டு தெளிவாக யோசித்து பிளான் பண்ணி அந்த விஷயத்தை வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி முடிப்பீங்க. கரெக்டாகவும் அது வரும், சரிங்களா? அது வந்து நல்லாவே உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் வருமானம் நல்லபடியாக இருக்குங்க. வருமானம் அதிகரிக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். என்னதான் வருமானம் வந்தாலும் செலவு அப்படின்றது இருந்துகிட்டே தான் இருந்திருக்கும் கடந்த காலங்கள். அதாவது லாஸ்ட் ஒரு 1.5 வருஷமாக பார்த்தீங்கன்னா நிறைய ரிஷபராசிக்காரங்களுக்கு அந்த பணம் வரதை விட செலவு தான் அதிகமாக இருந்திருக்கும், சரிங்களா? ஏன்னா 12ஆம் இடம் விரயஸ்தானத்தை சனி பகவான் பார்வை செய்கிறார் 10ல இருந்து. அப்போ எவ்வளோக்கு எவ்வளோ பணம் வருதோ அவ்வளோக்கு எவ்வளோ பணம் வந்து விரயமாயிட்டு தான் இருக்கும் கடந்த காலங்களை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த காலகட்டத்தில் வரைக்கும் வருமானத்தை சேமித்து வைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ராசிக்குள்ள குரு பகவான் அமர்ந்து 7ஆம் இடத்தை பார்க்கறனால இந்த திருமண வாழ்க்கையும் நல்லபடியாக அமைச்சு கொடுப்பார். யாருக்கெல்லாம் இந்த திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட வழியில பிரச்சனைகள் கருத்து வேறுபாடு இருந்துச்சோ அந்த பிரச்சனைகள் அனைத்தும் வந்து சரியாகும். நல்ல ஒரு ஒத்துமையான ஒரு வாழ்க்கையை வந்து வாழ்வீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நண்பர்கள் நட்பு வட்டாரங்களால் நல்ல ஒரு ஏற்றம், நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் இந்த குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்க போறார் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ராசிக்கு பாக்கியம் வந்து வலுவாக இருக்குங்க. பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் பார்த்துட்டாவே நிச்சயமா எல்லா வகையான சந்தோஷமும் எல்லா வகையான மகிழ்ச்சியும் அந்த மனிதனுக்கு கிடைத்தே ஆகணும். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது குரு ராசிக்கு பாக்கியத்தை பார்க்குறார். அப்போ திருமணமாகி ரிஷபராசியில் பிறந்த பெண்களுக்கு யாருக்கெல்லாம் அந்த குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் காலதாமதம் ஆயிட்டு இருக்கோ அவங்க எல்லோருக்கும் அந்த குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தற்போது கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் சில முக்கியமான தருணங்கள், முக்கியமான நல்ல விஷயங்களை இப்போ நீங்கள் வந்து கரெக்டாக அந்த ஒரு கோல்டன் பீரியட் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரியான ஒரு தருணங்களை நீங்கள் வந்து அனுபவிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு முக்கியமான ஒரு தருணமாக இந்த மாதத்துடைய செகண்ட் ஹாஃப் உங்களோட வாழ்க்கையில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ராசிக்கு 12ஆம் அதிபதினு சொல்லப்படக்கூடிய செவ்வாய் வந்து 2ஆம் இடத்துல உட்காந்துனா கொஞ்சம் குடும்பத்துக்காக செலவு பண்ணுவீங்க, குடும்ப உறவுகளுக்காக செலவு பண்ணுவீங்க, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்காக செலவு பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான விஷயங்களுக்காக கொஞ்சம் செலவுகள் அப்படின்றது அப்பப்போ எட்டி பார்க்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும்.
அதே மாதிரி மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் ஸ்டடீஸில் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், நல்ல ஒரு க்ரோத்தை கண்டிப்பாக கொடுத்தே ஆகணுங்க. ஏன்னா 5ஆம் இடம் வலுவாக இருக்குங்க. ஸோ யூஜி முடிச்சுட்டு பிஜிக்காக நீங்கள் வந்து நல்ல ஒரு காலேஜில் வந்து சூஸ் பண்ணி படிக்க போகிறீங்க அப்படின்னா கரெக்டாக நல்ல ஒரு ஹை லெவல் காலேஜில் வந்து சீட் கிடச்சி அங்கே பிளேஸ்மெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகளை இந்த புதன் சூரியன் சேர்க்கையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நல்ல ஒரு நாலேஜபிளான ஒரு பர்சனாக அவனை வந்து உருவாக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸ்டடீஸில் நல்ல ஒரு இன்வால்மெண்ட்டோட படிக்கக்கூடிய ஒரு தன்மையை வந்து இது வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஏதாவது எக்ஸாம்ஸ் நீங்கள் எழுத போகிறீங்க, ஏதாவது போட்டித் தேர்வுகள் ஏதாவது பங்கேற்க போகிறீங்க, ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வேலைக்கோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா மத்திய மாநில அரசுக்கான தேர்வுக்கோ அல்லது ஏதோ ஒரு எக்ஸாமுக்காக நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க, எழுத போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அதில் வந்து நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான நல்ல ஒரு வாய்ப்புகளை தற்போது இந்த புதன் சூரியன் சேர்க்கை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா புதன் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து உச்சமாக போகிறார், சரிங்களா? வருஷத்துக்கு ஒரு சில குறிப்பிட்ட நாட்கள் மட்டும்தான் ஒரு உச்சமாக இருப்பார். ஸோ அப்படிப்பட்ட ஒரு தருணத்தில் நீங்கள் இருக்க போகிறீங்க. ஏன்னா ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது இந்த சூரியனும் புதனும் சேர்றது சிறப்பு தான். அதே மாதிரி யோகாதிகள்னு பார்க்கும்போது உங்கள் லக்னாதிபதி அல்லது ராசிதிபதியோட சுக்கிரனை விட இந்த சனியும் புதனும் நல்ல ஒரு யோகாதிபதிகள் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பாங்க. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது புதன் நிச்சயமாக நல்ல ஒரு ஏற்றம், நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். இந்த மாதிரி செகண்ட் ஹாஃப்ல இருந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் ராசிக்கு 6ல் போய் மறைவார், ஆட்சி பலத்தோடு இருப்பார். ஸோ 6ஆம் இடத்துல அவர் வலுக்கும் போது கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வேலை இல்லாமல் அல்லது வேலை தேடிட்டு இருக்கும் நல்ல ஒரு வேலை உத்தியோகம் கண்டிப்பாக கிடைச்சிடும். மறைமுகமான வழியில் சில பண வரவுகளை இந்த சுக்கிரன் வந்து ஏற்படுத்தி கொடுப்பார். அது மட்டும் இல்லாமல் இந்த பேங்க்கில் லோன் அப்ளை பண்ணால் உடனே வந்து கிடைச்சிடும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ கடன் வந்து கேட்ட இடத்துல கண்டிப்பாக கிடைக்குங்க. ஆனால் நிறைய வந்து கடன் வாங்காதீங்க, தேவைக்கு கடன் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லுவேன். அதே மாதிரி கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது சிறப்பாக இருக்கும். ஏன்னா 6ஆம் இடம் வலுக்கும் போது கொஞ்சம் ஹெல்த்லேயும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். அதே மாதிரி கொஞ்சம் மறைமுகமான எதிர்ப்புகள் அவ்வப்போது இருக்குங்க. ஆனால் என்ன எதிர்ப்புகள் வந்தாலும் அதை சமாளித்து நீங்கள் வெற்றி பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா புதன் அந்த அளவுக்கு வலுவாக இருக்காருங்க. கண்டிப்பாக அதிர்ஷ்டம் அப்படின்ற விஷயம் இந்த மாதம் முழுக்கவே உங்கள் பக்கம் கண்டிப்பாக இருக்கும். அதற்கடுத்து சந்திராஷ்டம நாட்டில் பொறுத்த வரைக்கும் ரிஷபத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி இரவு 9:30 மணி முதல் செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி விடியற்காலை 3:30 வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. எப்பவுமே சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல போய் மறையும் போது அது சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்லுவோம். அதுதான் பேசிக்காக சந்திராஷ்டமம் அப்படின்னா அதுதான். ஸோ அப்போ வந்து சந்திரன் வந்து 8ஆம் இடத்துல போய் மறையும் போது அவர் செவ்வாயினுடைய பார்வையை வந்து வாங்கியிருப்பார், சரிங்களா? அப்படி இருக்கும்போது ஸோ இந்த காலகட்டங்களில் குறிப்பாக நீங்கள் பேசுகிற வார்த்தையில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். குடும்பத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும், கொஞ்சம் அனுசரித்து போகணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வேலை ரீதியாகவும் கொஞ்சம் வந்து பணிச்சுமைகள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் இந்த காலகட்டங்களில். உங்களை பிடிக்காதவுடைய கைகள் கொஞ்சம் ஓங்கும், பிடிக்காத இடத்துல போய் வேலை செய்கிறதுக்கான ஒரு தன்மையை உருவாக்கும், அல்லது பிடிக்காத நபர்கள் கூட போய் வேலை செய்கிறதுக்கான சில வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும்.
ஸோ இந்த மாதிரி அமைப்புகளை தான் வந்து இந்த சந்திரனும் இந்த செவ்வாயும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அப்போ வந்து இந்த காலகட்டங்களை நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக அதிகமாக கையாளணும். சரிங்களா? யார்கிட்டையும் அவ்வளோ எளிதில் வார்த்தைகளை விட வேண்டாம். கொஞ்சம் பேசுகிற பேச்சில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்குங்க. அவசரப்பட்டு டக்கு டக்குன்னு வார்த்தையை விடாதீங்க. அதனால் உங்களுக்கு தான் தேவையில்லாத பிரச்சனைகள் வரும் இந்த நாட்களில். அப்போ கொஞ்சம் பொறுமையை நிதானமாக நீங்கள் கையாளும் போது கண்டிப்பாக வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டமும் சாதாரண ஒரு காலகட்டமாக உங்களுக்கு கடந்து போயிடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நாட்களில் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா முருகர் வழிபாடு அதிகமாக பண்ணலாம், அல்லது துர்கை வழிபாடு அதிகமாக நீங்கள் பண்ணலாம். ஸோ அப்படி பண்ணும்போது நிச்சயமாக நல்ல பலன்கள், நல்ல ஒரு ஏற்றங்களை உண்டு பண்ணி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வீடியோ இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்காகவும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த வீடியோ நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில் அமையும்.